அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று இரண்டு, நாணுடைமை. குறள் எண் ஆயிரத்து பதிமூன்று. ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. உயிர்கள் எல்லாம் உடம்பை இருப்பிடமாக கொண்டுள்ளது. அதுபோல சான்றாண்மை நாணம் என்னும் நற்குணத்தை அடிப்படையாக கொண்டது. உயிர்கள் எல்லாம் உடம்பை இருப்பிடமாக கொண்டுள்ளது. அதுபோல சான்றாண்மை நாணம் என்னும் நற்குணத்தை அடிப்படையாக கொண்டது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.